நேற்று மதியானம் எங்கள் அப்பா வீட்டுக்கு சாப்பிட வரும்போது எங்கள் நெய்பர்ஸ்லாம் வந்துட்டு வீட்டை சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்கும்போது உங்கள் காருக்குள்ளே பாம்பு ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அடிக்க ட்ரை பண்ணோம், ஆனால் அதுக்குள்ளே காருக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி என்ன பண்ண, பாம்பு பிடிக்கிற யாராவது கால் பண்ணணும்னு சொல்லி நானும் எங்கள் மம்மி நெட்டில் சர்ச் பண்ணிட்டு இருந்தோம். நம்பருக்கு பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு கால் பண்ணி பார்த்தோம். அவங்க வந்து 5800 கேட்டாங்க. வரதுக்கும் 40 மினிட்ஸ் ஆகும் நாங்கள். சரி நெக்ஸ்ட்டு ஃபயர் சர்வீஸ்க்கு 101 கால் பண்ணோம். அவங்க வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டாங்க. லொக்கேஷன் அனுப்ப சொன்னாங்க. அனுப்பிச்ச உடனே வந்துட்டாங்க. கார்லாம் வெளியில் எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் எங்கே இருக்குன்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சரி ஓகே எங்களால் தெரியல, நீங்கள் வந்து கார் சர்வீஸ்க்கு கொடுங்க, இல்லைனா ஹிட் அடிங்க தானாக வெளில வந்துருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஒரு 7 o'clock போல் என் தம்பி வெளில போகும்போது ஒரு பாம்பு வந்து ஆப்போசிட் வீட்டில் வந்து இந்த மாதிரி போகிறத பார்த்துருக்கான். இது வந்து எங்கள் காருக்குள்ளேருந்து தான் வெளியில் போச்சா இல்லை எங்கள் காருக்குள்ளே இன்னும் பாம்பு இருக்கான்னு தெரியாமல் நாங்கள் கன்ஃபியூஷன்லேயே சுற்றிட்டு இருக்கோம். ஸோ எப்போவுமே வண்டியெல்லாம் எடுக்கும்போது கேர்ஃபுல்லாக தட்டி பார்த்து எடுங்க. இதுதான் அந்த பாம்பா இல்லை இது வேறையா?